Hi friends, welcome to Kavitha lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லரிங்க்கான ஒரு சின்ன மோட்டிவேஷன் தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெய்லர் கிளாஸ் போயிருப்பாங்க. டெய்லர் கிளாஸ் போயிட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வரல, எனக்கு சுடிதார் ஸ்டிச் பண்ண வரல அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் வந்து பாதியிலே நின்றுட்டுருப்பாங்க. நின்றுட்டு இருந்தாலும் மிஷினெல்லாம் வாங்கிட்டு தைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீட்டில் மிஷின் வந்து சும்மா போட்டு வச்சுருப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சைடில் நைட்டி, ப்ளவுஸு, அப்புறம் ஃபால்ஸு எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நைட்டி எல்லாம் வந்து நம்மக்கிட்ட தையல் அடிக்க வரவங்க இல்லை அப்போ வந்து நம்மக்கிட்டே வாங்கிக்கிட்டு வந்து வேறு யாருக்கிட்டையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்டே வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நைட்டிக்கு வந்து எப்படியும் ஒரு முப்பது ரூபா, எங்கள் ஊர்லலாம் வந்து இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வாங்குகிறோம். அது வாங்கும்போது வந்து நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து நைட்டி சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு அதை வச்சே கூட நம்மளுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியலனாலும் பரவாயில்ல, ப்ளவுஸ் தைக்கலனாலும் இந்த மாதிரி நைட்டி ஆல்ட்ரேஷனு, புடவை ஓரம் அடிக்கிறது, புடவைக்கு ஃபால்ஸ் வச்சு கொடுக்குறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டை துணி தையல் அடித்து கொடுக்கலாம், அதுக்கப்புறம் பாவாடைலாம் ஓரம் அடித்து கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன வேலைங்கள்லாம் செஞ்சிங்கன்னா கூட ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறுன்னு நம்ம கையிலையும் வருமானத்தை பார்க்கலாம். இதை விட்டுட்டு நமக்கு எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்ச மிஷினை வந்து ஓரம் கட்டி வைக்காதீங்க தயவு செஞ்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு அஞ்சு நைட்டி எடுத்தாங்க. இன்னொரு கஸ்டமர் ஒரு மூணு நைட்டி எடுத்தாங்க. என்கிட்ட எடுத்த நைட்டி வந்து என்கிட்டயே கொடுத்து இது வந்து கரெக்டாக அளவுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு எட்டு நைட்டி, அதுக்கப்புறம் ஒரு மூணு லுங்கி, ரெண்டு சட்டை, ஒரு புடவை ஓரம் அடித்து ஃபால்ஸ் வச்சு கொடுத்தேன். இந்த மாதிரி வந்து உங்களால் ப்ளவுஸ் தைக்க முடியலனா கூட இந்த மாதிரியான வேலை செஞ்சிங்கன்னா கூட போதுங்க. நான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து ரெண்டு மணி நேரத்தில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேங்க. நான் வந்து இந்த ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து ஒரு முந்நூறுரூபா போல் சம்பாதிச்சிட்டேன். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் டைமை வீணாக்காத, உங்கள் மிஷினையும் வீணாக்காமல் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.